vidamuyarchi படம் பார்த்த Ajith என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? AK ஃபேன்ஸுக்கு ஹாப்பி தான். வாங்க விரிவாக பார்க்கலாம். Ajith இப்போது விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. படத்தோட ஷூட்டிங் மீண்டும் தொடங்குமா தொடங்காதா அப்படிங்கிற சூழ்நிலையில் சத்தமே இல்லாமல் அஜர்பைஜான் ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சு இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. மேலும் இந்த கேப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் good bad ugly படத்துலையும் நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. இந்த சூழலில் விடாமுயற்சி படத்தை Ajith பார்த்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. கோலிவுட்டின் டாப் ஹீரோக்களில் ஒருவரான Ajith கையில் இப்போது விடாமுயற்சி, good bad ugly ஆகிய ரெண்டு படங்கள் இருக்குது. விடாமுயற்சி படத்திலிருந்து எந்த அப்டேட்டும் வராமல் இருந்தாலும் அப்பப்போ ஒவ்வொரு போஸ்டர் வெளியாகிட்டு இருக்குது. குறிப்பாக ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரோல்களை சந்திச்சது. அதுக்கப்புறம் தொடர்ந்து வெளியான செகண்ட் லுக், தேர்ட் லுக் போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதுக்கப்புறம் Ajith மற்றும் த்ரிஷா இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டரும் வெளியானது. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா Ajithும் த்ரிஷாவும் இளமையான தோற்றத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக Ajith Kumar தலைக்கு டை அடித்து ஒரு இளமையான தோற்றத்தில் காணப்பட்டார். இந்த போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்றுச்சு. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தை பற்றி ஒரு புது தகவல் வெளியாகிருக்குது. அது என்னன்னா, இது வரைக்கும் எடுக்கப்பட்ட முக்கியமான காட்சிகள் எல்லாத்தையுமே Ajith Kumar பார்த்துருக்காரு. படத்தை பார்த்துட்டு Ajith Kumar மகிழ் திருமேனிக்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, படம் பார்க்கறதுக்கு ஹாலிவுட் தரத்தில் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி மகிழ் திருமேனியை ரொம்ப நல்லா பாராட்டியிருக்காரு. என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி மகிழ் திருமேனியை ரொம்ப சந்தோஷத்தில் பாராட்டியிருக்காருன்னே சொல்லலாம். இதனால் Ajith ரசிகர்கள் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் காத்துட்டு இருக்காங்க. படம் கண்டிப்பாக Ajith ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா சினிமா ரசிகர்களையும் கட்டி போடும் விதமாக படம் மாசாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்களும் விடாமுயற்சி படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.